இறைவனுடைய அடையாளமே மனித குலத்தினுடைய ஆரோக்கியத்துக்குத்தான் முக்கிய பங்கு. மனிதனுடைய சுவாசம் உள்வாங்கக்கூடியது ஆக்சிஜன், வெளிவிடக்கூடியது கார்பன் டை ஆக்சைடு. இந்த படித்த உலகத்துக்கு கார்பன் டை ஆக்சைடு கொடுக்கிற ஒரு மனித குலம் இன்னொரு மனித குல சுவாசத்துக்கு உதவ முடியாது. அப்போ மனிதன் உதவுறான்னு சொன்னாலே பொய், ஏதோ அவனுடைய ஆசை, அவனுடைய வளர்ச்சியில தோன்றிய எண்ணத்துக்காக சொல்றான்னு அர்த்தம். உண்மையிலேயே அவன் உதவுறதா இருந்தா மரங்களுக்கு தான் உதவுறான். இப்போ மரங்களுக்கும் அந்த மனிதனுக்கும் தான் தொடர்பு இருக்கு. அப்படி வனங்கள் சூழ்ந்த பகுதி, அதுவும் மூலிகை மருத்துவம் கொண்ட பகுதியாக இருந்தா இறைவனுடைய சுவாசம் அங்கு அடங்கும். அதுல ஆண்டவன் பேரை சொல்லி வரக்கூடிய பக்தர்கள், மனிதர்கள் நம்பிக்கையை அவன் சீர்குலைக்காம இருக்கிறதுக்கு மரங்கள் வழி அந்த மனித சுவாசத்துக்கும் மனித சுவாச வழி மரங்களுக்கும் ஒரு தொடர்பு போல இருப்பான். நாம நம்பிக்கையில இறைவனை வணங்குறோம்னு சொன்னாலும் ஆண்டவன் முதல்ல அந்த உடலுக்கு ஆரோக்கியம் கொடுத்தா எல்லா நிலை நிகழ்வு, அதாவது ஒரு உணவு போல அவன் ஜீரணம் பண்ண முடியும். நல்ல உடல் நல்ல உணவுகளை ஜீரணம் பண்ணி ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்றது போல மனித குலத்துக்கு அவனுக்கு தேவையான ஆசை இல்லை தேவையில்லாத நோய் அத்தனையும் அவன் ஜீரணம் பண்ணி பழகினாதான் நல்ல அறிவாளி, பகை இல்லாதவன், பழி சொல்லாதவன், உண்மையான நிலையில பக்தியா இறைவனை நேசிக்கிறவன்னு கொண்டு போக முடியும். அதற்கு தேடிய விடை இந்த மலை அடிவாரம். ஏன்னா மலை உச்சின்னு சொன்னா கூட இன்னைக்கு இருக்கிற நாகரிக உலகம் மலைக்கு போறதுக்கு கூட கார் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த விஞ்ஞான நிலையை உணர்ந்த இறைவன் முன்னாடியே அனுபவிச்சதுனால தான் இன்னைக்கு இந்த பீடங்கள் ஒரு பீடம் உயர்வும் ஒரு பீடம் கீழே தாளத்திலையும் இருந்துனா மலையேறின பயிற்சி கிடைக்கும். நாகரிகத்தை இறைவன் முன்னாடியே உணர்ந்திருக்காங்கிறத இன்னைக்கு வரக்கூடிய பக்தர்கள், அதாவது மனிதர்களுக்கு சொல்ல முடியும்னு அடையாளத்துல தான் இந்த பகுதி தேர்வு. மீதி நாகர்கோவில்ல இருந்து புறப்பட்ட இந்த உடல் எப்பவுமே கபாலங்கிறது நம்மளுடைய அடையாளம், தலைமைன்னு இருக்கும். அதனால நாகர்கோவில்ல பிறந்தது இந்த மண்ணில் தலைநகரை நோக்கி, அதுவும் வனங்கள் இருக்கிற பகுதியை நோக்கி போகணும்னு சொன்னா கபாலத்தை சுத்தப்படுத்துறதுக்காக கொண்டு போகக்கூடிய ஒரு பயிற்சி கூடாரமா இந்த இடம் தேர்வு. அதிலேயே உருவாகின மகுட வீடு bhairava சுவாசம்னு சொல்ற அடையாளத்துல இந்த காற்று வழி பயணத்துல தான் அத்தனை சிறப்பு இருக்குன்னு காற்றை மையப்படுத்தக்கூடிய திறந்த வெளி பூமியில இது அமையணும்னு சொன்ன கூடாரம். பார்க்கறதுக்கு தான் இது கூடாரம். மழை பெய்தா அந்த கலச வழியா மழை நீர் அந்த ஆண்டவன் முன்னாடி நிச்சயம் வரும். அப்போ அது திறந்துதான் இருக்கு. பார்க்கிறவங்களுடைய நிலை பார்வையில அது எந்த சூழலையும் கற்பனை வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த உள்ளதும் உண்மையும் சொல்றேன். இது திறந்துதான் இருக்கு. அந்த ஆண்டவனுடைய சுவாசம் மூலிகை வனத்துல தான் இருக்கு. மனித குலம் சுவாசத்துல ஜீரணப்படுத்தக்கூடிய ஆரோக்கியத்துக்காக அவனுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு உண்மையை உறுதிப்படுத்துறதுக்காக இந்த இடம் இந்த உடல் மூலமா அறியப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியாக கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம் நம சிவாய. சிவாய நம.